Hello all, நமஸ்கார். இன்னித்த ஸ்டோரி டைமில் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ராஜாராம் மோகன் ராயோட ஸ்டோரி பற்றி தான் நான் பேச போகிறேன். ராஜாராம் மோகன் ராய் எந்த வருஷம் பிறந்தார், எந்த வருஷம் இறந்தார், இதெல்லாம் அந்த டேட்டா கொடுக்குற கதை இல்லை. இது அவரை பற்றி நான் என்ன புரிஞ்சுன்னு இருக்கேன் அப்படிங்கிறத பற்றின கதை. நிறைய நம்மள இது கேட்குற நிறைய பேருக்கு ராஜாராம் மோகன் ராய்னா யாருன்னு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவாளுக்கு ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன். இந்த ராஜாராம் மோகன் ராய்ங்கிறவர் ஒரு பெங்காலிக்காரர். ஆனால் இந்த தேசத்தினுடைய ஒரு சொத்து. ஏன்னாக்கா ஒரு முக்கியமான விஷயத்தில் இவருடைய தாட்ஸ் இன்றைக்கும் யங்கர் ஜென்ரேஷனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருக்கு. ஒரு விதத்தில் மாடர்ன் இந்தியாவோட ஆர்கிடெக்ட்னு யாரையானு என்ன கேட்டால் சொல்லணும்னா ராஜாராம் மோகன் ராய், ஈஸ்வர்சந்திர வித்யாசாகர் இவாளெல்லாம் தான் நான் சொல்லுவேன். ராஜாராம் மோகன் ராய் விட எனக்கு ஈஸ்வர்சந்திர வித்யாசாகர் ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சன். எனக்கு ரொம்ப அவருடைய தாட்ஸ், அவருடைய வே ஆஃப் எக்ஸ்ப்ரெஷன், அவருடைய சமூக சீர்திருத்தங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ராஜாராம் மோகன் ராய் பிடிக்காதான்னா பிடிக்காதுலாம் இல்லை, பிடிக்கும். பட் அதில் சின்ன சின்ன என்னுடைய எண்ணங்களுக்கும் அதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அது ஏன்னா அவரும் அது ஜஸ்டிஃபைட் தான் வச்சுக்கோங்க. என்ன ஆங்கிள்லேருந்து இந்த அதுவும் ஜஸ்டிஃபைட் தான். அதை தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். ராஜாராம் மோகன் ராய் வந்து அந்த காலத்துலலாம் எப்படியும் கூட்டு குடும்பத்தில் தானே வாழ்ந்தா, அந்த மாதிரியான ஒரு கூட்டு குடும்பத்தில் வாழ்ந்தவர். அவர் ஒரு பிராமண கூட்டு குடும்பத்தில் வாழ்ந்தவர். அவரோட அண்ணா மன்னி இப்போ நீங்கள் நிறைய பேரோட வீட்டிலலாம் பார்த்தேன்னாக்கா அண்ணா கொஞ்சம் வயசில் பெரியவராக இருந்தால் அண்ணா அப்பாவுக்கு சமமாயிடுவார் மதிப்பு மரியாதையில். மன்னி வந்து அம்மாவுக்கு சமமாயிடுவா. இப்போ எங்கள் ஆற்றுல பார்த்தேன்னாக்கா எங்கள் அப்பாவுக்கு அவள் அண்ணாக்கும் 13 வயசோ 15 வயசோ டிஃப்ரென்ஸு. அதனால் அண்ணா ஏதான்னு சொன்னாக்கா எதிர்த்து பேச தெரியாது அப்பாவுக்கு. எங்கள் அப்பா சாகிற வரைக்கும், எங்கள் பெரியப்பா இறந்து போகிற வரைக்குமே கூட, எங்கள் அப்பா இறந்து போகிற ரெண்டு பேரில் ஒருத்தர் சோல் பிரிகிற வரைக்கும் அவர் வந்து எதிர்த்து பேசினதில்லை. அண்ணா கூப்பிட்டு சொல்லிடுவார், அண்ணா கூப்பிட்டு சொல்லிடுவார் அப்படின்னு. எங்கள் பெரியப்பா உட்கார சொன்னால் ஒழிஞ்சு எங்கள் அப்பா உட்கார்ந்ததில்லை. அது நாங்களே குழந்தையா இருக்கும்போது பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கோம். உட்கார்றாமா அப்படின்னு எங்கள் பெரியப்பாவுக்கு தோணி எங்கள் பெரியப்பா உட்காருன்னு சொன்னப்புறம்தான் எங்கள் அப்பா உட்காந்துருக்கா. அந்த அளவுக்கு அவள் வந்து அப்படி இருப்பாள். மண்ணின்னா அம்மாவுக்கு சமம், அந்த மாதிரி தான் பாப்பா.
இப்போ இந்த ராஜா ராம் மோகன் ராயும் அவாத்துல அந்த மண்ணியை அம்மாவுக்கு சமமாக தான் பார்த்துருக்கார். அவருடைய அண்ணா இப்போ இருக்கிற மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸும் அப்போ இல்லை இல்லையா, ஒரு விஷக்காய்ச்சல் வந்து அதில் இறந்து போயிடுறாராம். இறந்து போனாக்கா அவருடைய அந்திம காரியங்கள்லாம் பண்ணணும் இல்லையா. அப்போது அவரோட மண்ணியை என்ன பண்ணுறா, அவருடைய மண்ணியை கூட்டின்னு போய் அலங்காரம் பண்ணி, கல்யாணம் பொண்ணு மாதிரி அலங்காரம் பண்ணி, ட்ரெஸ் எல்லாம் பண்ணிவிட்டு, நகையெல்லாம் போட்டுவிட்டு, அதுக்கப்புறமா மங்கள பொருட்கள்லாம் அணிய வச்சு, புரோகிதர்கள்லாம் கூப்பிட்டு மங்கள வாத்தியங்கள்லாம் முழங்க வச்சு, உடன்கட்டை ஏறுறதுக்கு சதிக்கு கூட்டின்னு போய் அந்த சிதையிலேயே அவளை படுத்துக்க வைக்கிறாள் பலவந்தமாக. அப்போ மற்ற சுற்றி இருக்கிற பிராமணர்கள்லாம் ஆஹா சதி தேவியே நீ வாழ்க அப்படின்ற மாதிரி அவள் பாஷையில் அவள் ரொம்ப வாழ்த்தொழிலாம் கொடுக்குறான். ஒரு சின்ன பையனா ராஜாராம் மோகன் ராய்க்கு இதை பார்த்துட்டு தாங்க முடியல. அம்மாக்கு சமமான ஒரு பெண்ணை இந்த மாதிரி தூக்கி எடுத்துன்னு போய் மேலதாளம்லாம் வாசித்து கதையை முடிக்கிறா அப்படின்னா எந்த குழந்தைக்கு வலிக்காது? அண்ணா ஓகே, சடன் டெத்து, அவரை காப்பாற்ற முடியல. ஒருவேளை மன்னிக்கும் அதே மாதிரி அதே விஷக்காய்ச்சல் இருந்திருந்து இறந்து போயிருந்தாருன்னா அது வேற. ஆனால் ஒரு உயிரோடு இருக்கிற ஒருத்திய இந்த மாதிரி கூட்டின்னு போய் எரிக்கிறதுங்கிறத அவர் ரொம்ப அப்போஸ் பண்ணி பார்த்தார். அவள் அம்மா, அவ ஆற்றுல இருக்கிற பெரியவா எல்லாரும் ராஜாராம் மோகன் ராயை திட்டியிருக்கா. நீ என்ன அதிக பிரசங்கி, வாய மூடிண்டுரு, இது நம்ம ரிலீஜியன், நம்மளுடைய மதத்தினுடைய, நம்மளுடைய கேஸ்டினுடைய ஒரு ப்ரைடு இது, இதெல்லாம் நீ ஏற்று பேசப்படாது அப்படின்னு சொல்லி ரொம்ப பிரச்சனை பண்ணியிருக்கா. அப்போ ஒரு குழந்தையா அவருக்கு என்ன தோணியிருக்கும்? நீயும் ஆச்சு உன் மதமும் ஆச்சு, நீயும் ஆச்சு உன் கேஸ்ட்டும் ஆச்சுன்னு தானே தோணியிருக்கும். யாருக்காக இருந்தாலும் அப்படி தான் இருக்கும். எனக்கு இதுக்கு கனெக்டடாக ஒருத்தரோட ஸ்டோரி ஞாபகம் வருது. அந்த ஆத்து மாமா வந்து எனக்கு தெரிஞ்ச ஃபேமிலி அது. ஒரு நாளைக்கு கூட சந்தியாவந்தனம் சொல்லி பார்த்ததில்ல. பிராமின் மாமா, சந்தியாவந்தனத்துக்கு ஸ்பெல்லிங்கே தெரியாது அந்த மாமாக்கு. சுவாமி கிட்ட நின்று 4 ஸ்லோகம், நீங்கள் அவ என்ன வேதம் அந்த வேதம்லாம் கத்துண்டாலாம் சொன்னாலாங்கிறதெல்லாம் விட்டுருங்கோ, சுவாமி கிட்ட நின்று 4 ஸ்லோகம் சொல்ல தெரியாது. வேற ஏதாவது இப்போது ஒரு பிராமணன்னா இப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு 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 ரூல் இருக்கு இல்லையா? அதாவது என்ன அந்த என்னமோ சொல்லுவா, அப்போல்லாம் வந்து இப்படி சாப்பிட்றதுமே மத்தியானம் சாப்பிட்றோம், இப்போ இப்படி சாப்பிட்ணும், அதுக்கப்புறம் இவ்வளோ கேப் இருக்கணும், அந்த மாதிரிலாம் ஏதோ சம்திங் சம்திங் they say, அந்த மாதிரிலாம் அவர் எதுவும் ஃபாலோ பண்ணி பார்த்ததில்ல. ஆனால் அவரே கமெண்ட் அடிப்பார், அப்படிலாம் அந்த காலத்தில் இருந்தால் நம்ம எங்கே அதெல்லாம் இருக்கோம் அப்படின்னு. அவர் சொல்லி தான் எனக்கே தெரியும். அப்படிலாம் இல்லை, சாப்பாட்டில் கூட அந்த மாதிரிலாம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நிறைய இருந்திருக்கு பிராமணாளுக்கு, இதை சாப்பிட்ணும், இப்போ தான் சாப்பிட்ணும், அந்த மாதிரிலாம். பரிசேஷனம் பண்ணி சாப்பிட்டோன்னு நான் பார்த்ததே கிடையாது அவரை. இப்போ இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ எல்லாரும் எத்தனையோ பேர் தான் அப்படி இருக்கா, என்ன இப்போ அப்படின்னா அது இல்லை மேட்டர். ஆனால் அவருக்கு தான் வந்து ஒரு பிராமணன் அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய கர்வம் இருந்தது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, என்னத்துக்கு இவருக்கு அந்த கர்வம்? இப்போ நிறைய காஸ்டில் நிறைய பேருக்கு இருக்குது. இப்போ பிராமின்ஸ்க்கு தான் இருக்கான்னா, இப்போ பிராமின்ஸ்க்கு நிறைய பேருக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் வாய்ப்பு இல்லை சொசைட்டியில், ஆனால் இல்லை நிறைய பேருக்கு. ஆனால் இவர் ஒரு எக்ஸப்ஷனாக பார்த்தேன். இவர் வந்து இன்னும் அந்த காலத்து மைண்ட் செட்டில் இருந்தாரான்னு எனக்கு தெரியல. அந்த காலத்தில் எப்படி இருந்தான்னு தெரியல. ஏன்னா எங்கள் காலத்தில் யாருக்கும் அந்த மாதிரி ஒரு அடமன்சி, ஒரு கர்வம்லாம் இருந்து நான் பார்த்ததே கிடையாதுங்கிறதுனால எனக்கு தெரியல. அவரை நான் அந்த மாதிரி ஆனால் பார்த்தேன். எம்பாடிமெண்ட் ஆஃப் ப்ரைட் அப்படிங்கிற மாதிரி அவர் இருப்பார். அவர் the more he was telling, நான் பிராமின், ஓய் நான் பிராமின் தெரியுமா, அச்சா பச்சாங்கிற மாதிரி அந்த ஒரு அலட்டல் இருக்கும் பாருங்க அவர்கிட்ட. அதை பார்த்து பார்த்து வளர்ந்த அவர் பையன், அவன் வந்து பிராமணிசத்தை மாத்திரம் வெறுக்கலை, ஹிந்துயிசமையும் வெறுத்தான், ஹிந்து கடவுள்களையும் வெறுத்தான். அதாவது அப்பா பண்ணுறது அழிச்சாட்டியத்து மேலே இருக்கிற வெறுப்பை அப்பாவா போயிட்டார், அவர்கிட்ட காமிக்கல. ஆனால் அதை அவன் சார்ந்த அந்த சமயத்திலையும் அவன் சார்ந்த அந்த கம்யூனிட்டிக்கிட்டையும் நிறையவே காமிச்சான் அவன். அந்த பையனை ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி திமிரு பிடிச்ச பையனாக தோணும். ஆனால் அந்த குடும்பத்தை தெரிஞ்சவாளுக்கு தான் தெரியும் இது அடிப்பட்டதுனால இப்படி பிஹேவ் பண்ணுறது அப்படின்னு. இவா இப்படி பிஹேவ் பண்ணுறதுனால இவாத்து குழந்தைகள் இப்படி தான் அமைவா. இப்போ அது ஒரு கெட்ட பழக்கமாக அந்த பையன் எந்த ஹிந்து சுவாமிகளையும் பகவானையும் கும்பிடாம போயிட்டானே அப்போனா அது ஒரு கெட்ட பழக்கமானா அது அதை பற்றி நான் பேசல, அது அவாவா மைண்ட் செட்டை பொறுத்தது. ஆனால் இப்படி இருக்கிறவாளுக்கு அப்படி தான் அமையும் அப்படிங்கிறதுக்கு சொல்கிறேன். இந்த Rajaram Mohan Roy வந்து சின்ன வயசுலேருந்து இப்போ இதெல்லாம் எதுக்கு நடக்கிறதுங்கிற ஆராய்ச்சி ஆரம்பிச்சிட்டார். இந்த அவள் மண்ணியை சத்தி பண்ணதுக்கப்புறம் இனிமே யாருக்கும் சத்தி நடக்கப்படாது அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப கிளியராக இருந்தார். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, பிரிட்டிஷ்காரன் தானே ஆள்றான், அவனை கன்வின்ஸ் பண்ணி நம்ம வந்து சத்தியை பேன் பண்ணிடணும் அப்படின்னு முடிவு பண்ணுறார். அப்போது பேன் பண்ணணும்னா அப்போ எப்படி இருந்தது ரூல்ஸ்னால், அவன் எப்படி பிரிட்டிஷ்காரன் ஹிந்துஸை நம்ம ஹிந்துஸையும் முஸ்லீம்ஸையும் இந்தியாவில் ஆண்டான் அப்படின்னா, இஸ்லாம்லேருந்து ஒரு அவளுடைய குரான் பேஸ்டு கோட்பாடுகள் பிரகாரம் அவளுக்கு தண்டனை, ஹிந்துக்களுடைய சமய நெறி பிரகாரம் ஹிந்து அது தப்பு பண்ணுறவாளுக்கு அவளுக்கு தண்டனைங்கிற மாதிரி ரெண்டு டிவிஷன்ஸ் வச்சுட்டு இருந்தான். இந்த ரெண்டு டிவிஷன்ஸில் இப்போ இவனுக்கு என்ன தெரியும்? இதுவும் தெரியாது, அதுவும் தெரியாது. ஸோ அங்கேருந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ், இங்கேருந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் வச்சுட்டு இருந்தானா, இவா சொல்கிறது தான் சட்டம் ஆயிடுத்து. அப்போது அவனை கன்வின்ஸ் பண்ணணும்னா அங்கே உட்காண்டிருக்காரு நம்ம சைட்லேருந்து ஒருத்தர்னு ஒரு புரோஹித்தரோ ஒருத்தர் உட்காண்டிருப்பாரு. அவரை தாண்டின நாலேஜ் இருந்தால் தான் அவரை பீட் பண்ணிட்டு பிரிட்டிஷ்காரனுடைய நம்பிக்கையை பெற முடியும் இல்லையா? அவர் அதனால நிறைய படித்தார். அவர் படித்ததுலேயே அவர் மென்ஷன் பண்ணுற ரெண்டு விஷயம் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். என்ன ஒரு விஷயம் அவர் ரொம்ப நிறைய மென்ஷன் பண்ணுறார், அது வந்து ஆதிசங்கரருடைய அத்வைதம், ஃபிலாசபி ஆஃப் அத்வைதா. இன்னொன்று விசிஷ்டாத்வைத்தம் ஆஃப் ராமானுஜா நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சாஸ்திரத்துலேருந்து நிறைய கோட்ஸ்லாம் கொடுக்குறார். ஏன்னா அவர் சம்ஸ்கிருதமும் படிக்கிறார். அது மட்டும் இல்லை, அவர் வந்து ஹீப்ரூ கற்றுக்கிறார், பைபிளோட ஒரிஜினல் வெர்ஷன் கற்றுக்கிறார், அரபிக் கற்றுக்கிறார், குரானோட ஒரிஜினல் வெர்ஷன் கற்றுக்கிறார். இந்த மாதிரி புத்திசமும் அவர் ஃபாலோ பண்ணி புத்திஸ்ட் பாலி லாங்குவேஜ் கற்றுண்டு அதனுடைய ஸ்கிரிப்சர்ஸ்லாமும் அவர் படித்து பார்க்குறார். இப்போது என்ன ஆகுதுன்னாக்கா, எல்லா ரிலீஜியன்லேயும் அவர் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களே, இது இப்படி கிடையாது, அது அப்படி, அது அப்படி கிடையாது இப்படின்னு அவருக்கு சொல்கிற தெளிவு அவர் வர வச்சுக்கிறார். ஸோ எல்லாருமே அவரை ஒரு ஆன்டி முஸ்லீமாவோ, ஆன்டி கிறிஸ்டினாவோ, ஆன்டி புத்திஸ்டாவோ, ஆன்டி ஹிந்துவாவோ தான் பார்த்தா. ஏன்னா அவளுடைய நம்பிக்கைகளை சேலஞ்ச் பண்ணுற மாதிரி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் புத்திஸ்ட்டை போய் புத்தர் வந்து உருவ வழிபாடே சொல்லலை, நீங்கள் புத்தரையே சுவாமியாக உட்கார வச்சு நீங்கள் வந்து பூஜை பண்ணிட்டு உட்காந்துருந்தேன்னா அது பேருக்கு புத்திசமே இல்லை அப்படின்னு அவள்கிட்ட போய் சொன்னால் அவளுக்கு எப்படி இருக்கும்? அது மாதிரி நம்மள்ட்ட ஏதாவது வந்து சொன்னால் நம்மளுக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஏன்னா நம்ம நிறைய விஷயங்கள் நம்பிக்கை பேஸில் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். ஹியூமன் படிச்சுட்டு அனலைஸ் பண்ணிவிட்டு அவள் என்ன சொல்லியிருக்கான்னு கேட்டு பண்ணுறதில்ல. ஸோ என்ன ஆகுதுனாக்கா, அவள் என்ன சொல்லியிருக்கான்னு ஃபாலோ பண்ணுறதில்ல, அவளே சுவாமியாக வச்சுன்னு நம்ம கும்பிட்டுடுவோம். ஒரு எக்ஸாம்பிள் வந்து சொல்லணுன்னா, இன்க்ளூடிங் மீ, மகா பெரியவா வந்து காஃபி குடிக்கிறத நிறுத்துங்கோ, அது நல்ல பழக்கம் இல்லைன்னு சொல்லியிருக்கார். ஓகே, மகா பெரியவர் வந்து அது மாதிரி என்னென்னலாம் பண்ணணும், நம்ம ஆச்சார அனுஷ்டானங்களை நம்ம ஏன் விடக்கூடாது, அதில் எவ்வளோ நல்லது இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆனால் நம்ம இதெல்லாம் வந்து நம்ம யாருமே கேட்குறது கிடையாது. அவரை ஃபோட்டோவை அவரோட இதை மட்டும் வச்சுருந்து மகா பெரியவாளுக்கு அனுஷ பூஜை பண்ணுறேன், மகா பெரியவாளுக்கு இந்த பூஜை அந்த பூஜை பண்ணுறேன் நம்ம நன்னா பண்ணுவோம். அவர் அதை கேட்டாரான்னா அவர் அதை கேட்கல. அவர் சொன்ன அந்த அந்த வாழ்க்கை முறையை வாழ சொல்கிறார் நம்மளை. நம்ம அதை பண்ணாமல் நமக்கு எது கம்ஃபர்டபுளோ நம்ம அதை பண்ணிடுறோம். ஓகே, இது தப்பானா தப்பு இல்லை. அப்போ அந்த மாதிரி அனுஷ பூஜை பண்ணுறவாளையோ மகாபெரியவாளை சுவாமியாக கும்பிட்றவாளையோ நான் கிண்டல் பண்ணல, நீங்கள் என்னை தப்பாக எடுத்துக்காதீங்கோ. ஆனால் அவர் அதை சொல்லலைங்கிற தெளிவு எனக்கு வந்துட்டுருக்கு. ஓகே, அவர் அதை மீன் பண்ணல, என்னை சுவாமியாக வச்சு எனக்கு பூஜை பண்ணுங்கோ அப்படின்னு அவர் கேட்கல, நான் சொன்னதை ஃபாலோ பண்ணுங்கோ அப்படின்னு தான் சொல்கிறார். அதே மாதிரி ஷிரடி சாய்பாபா கூட அவருடைய புஸ்தகத்தில் வந்து ஓவராக நீங்கள் விரதங்கள்லாம் இருந்து உடம்பை வருத்திக்காதீங்கோ அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல மென்ஷன் பண்ணியிருப்பார். ஆனால் இப்போ எங்கள் ஸ்கூல்லேயே பாதி டீச்சர்ஸ் வியாழக்கிழமையானா மேம் நாங்கள் சாய்பாபாவுக்கு விரதம் அப்படின்பா. அவர் என்ன சொல்லியிருக்காருங்கிறதே நம்ம படிக்கிறது இல்லை, ஆனால் அவர் பேரில் நம்மளே ஒரு விரதத்தை ஆரம்பிச்சிடுறோம் அப்படின்னு. ஸோ இது இவ்வளோதான் மனிதர்கள் போல இருக்கு என்ன. ஸோ இப்போது கதைக்கு வருவோம். Rajaram Mohan Roy வந்து வில்லியம் பென்டிங்க்லாம் மீட் பண்ணுறார். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் எடுத்து சொல்லி சத்தியை ஸ்டாப் பண்ணுறதுக்கு அவர் வந்து லா பாஸ் பண்ண வைக்கிறார். Because he become influential person and law pass பண்ண வைக்கிறார். சொசைட்டியில் அவர் ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்டாக பார்க்க ஆரம்பிச்சிடுறார். எல்லா ரிலீஜியனுக்குமே அவர் ஒரு ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்டாக இருக்கார். 1 or 2 friends இருக்கா பிரிட்டிஷ் கம்யூனிட்டியில், அவளை தாண்டி அவருக்குன்னு சொல்லிக்கிறதுக்கு பெருசாக மனுஷால் இல்லை. ஒரே ஒரு கடவுள் தான் இருக்கார், அதுதான் பிரம்மங்கிறது தான் அவர் வந்து ஃபாலோ பண்ண தியரி. ஓகே, அதுக்காக அவர் ஆரம்பித்தது தான் பிரம்ம சமாஜ். அந்த பிரம்ம சமாஜ் பாலிசியை அவர் ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பித்தார். அவருடைய எண்ணம் என்னன்னா, பிரம்ம சமாஜ்னு ஒன்று நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணோன்னாக்கா இந்த வேற்றுமைகள்லாம் உடைப்பட்டு மக்கள் எல்லாம் ஒன்றாயிடுவா, இந்த மாதிரி பிரச்சனைகள் ஃப்யூச்சரில் வராதுங்கிறதுக்காக அவர் அதெல்லாம் பண்ணார். யாரையும் அவர் எதிர்த்து நீங்கள் பண்ணுறதெல்லாம் தப்புன்னு அவர் சுட்டி காட்டி, நான் ஒரு புது பாலிசி வச்சுருக்கேன், இதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்கோ அப்படின்னு தன்னை கடவுளாக்கிக்கணும்னு தன்னை குருவாக்கிக்கணும்னு அவர் பண்ண மாதிரி தெரியல. ஆனால் அப்படி போர்ட்ரேட் ஆகிட்டார். ஒரு சட்டன் ஸ்டேஜில் அவர் உருவ வழிபாடு பண்ணலையா, உருவ வழிபாடு பண்ணுறதை நம்பவும் இல்லையா, அப்போ நம்ம கோவில்களெல்லாம் வந்து அவர் மட்டம் தட்டுறார் அப்படி இப்படின்னு சொல்லி அது ஒரு கான்ட்ரவர்சியாக ஆச்சு. அவர் உருவ வழிபாடு அவர் நம்பலை, அவர் நம்பினது வந்து ஒரே ஒரு கடவுள், அதுதான் பிரம்மம், அந்த பிரம்மத்தை நோக்கிய பிரம்மத்தை கண்டு உணர்வது அப்படிங்கிறத பற்றி தான் அவர் வந்து நிறைய சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அப்படி தான் நான் படித்ததா ஞாபகம். அப்போது அது மட்டும்தான் கரெக்டு அப்படின்னு இப்போது நம்ம இஸ்கானில் என்ன சொல்லுவா, எல்லா கடவுள்களுக்கும் மேலே தான் கிருஷ்ணர் இருக்கார். கிருஷ்ணர் இருக்கார், கிருஷ்ணர் தான் அபவ் ஆல், அல்டிமேட் காட் யாருன்னா கிருஷ்ணர் தான் அப்படின்னு சொல்லுவாள். ஓகே, அது கரெக்டு, நான் இல்லைன்னு சொல்லலை. எனக்கு கிருஷ்ணர் ரொம்ப பிடிக்கும். ஆனால் மற்ற யாரும் அல்டிமேட் கிடையாதுங்கிற வார்த்தை அவள் சொல்லவே மாட்டாள். ஓகே, அப்போது இங்கே டிஃப்ரென்ஸ் என்னென்னா, நான் சொல்கிறது கரெக்டுங்கிறது பிரம்ம சமாஜில் அவர் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணார். மற்றதை அவர் வந்து என்கரேஜ் பண்ணல, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லும் பொழுது தான் அங்கே கான்ட்ரவர்சி வந்து அவரை ஃபாலோ பண்ணுறதுக்கு பெரும் திரளாக நிறைய பேர் வரல. ஆனால் அவருடைய ஐடியாலஜினால், அவருடைய சட்டங்கள்னால கொஞ்சம் கொஞ்சமாக சதி வந்து பேன் ஆயிடுத்து. அவர் பண்ண ஒரு நல்ல விஷயம். இப்போது எங்கள் பாட்டி எல்லாமே சொல்லுவாள், சாரதா சட்டம் வந்ததுக்கு அப்புறமே குழந்தைகள் திருமணம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இப்போவே கல்யாணம் பண்ணால் பிரச்சனை ஆகிடும்னு சொல்லி 2 வருஷம் போட்டோம், 2 வருஷம் போட்டோம், 2 வருஷம் போட்டோன்னு அப்படி பண்ணி பண்ணி எங்கள் பாட்டிக்கெல்லாம் 14 வயசில் கல்யாணம் ஆச்சு. எங்கள் பாட்டிலாம் ஸ்கூலுக்கு போய் படிச்சிருக்கா, 8th form வரைக்கும் படிச்சிருக்கா. 8th form முடித்த உடனே கல்யாணம், அதான் 8ஆம் கிளாஸ் முடித்த உடனே கல்யாணம் பாட்டிக்கு. அப்படிதான் அந்த காலத்துலலாம் நடந்திருக்கு. இப்போது இது இந்த மாதிரியெல்லாம் அவளால் படிக்கவாவது முடிஞ்சுது, அந்த அறிவாவது அவளுக்கு பெற முடிஞ்சுது அப்படின்னா அது வந்து இதோ இந்த மாதிரி ரிஃபார்மர்ஸ் எல்லாம் இருந்ததுனால தான் அந்த காலத்தில்.